Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நவ திருப்பதியை தரிசனம் பண்ண நம்ம பார்த்து வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா கேது ஸ்தலத்துக்கு வந்திருந்தோம். இந்த ராகு கேது ஸ்தலம் வந்து பக்கத்துல பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. போன வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ராகு ஸ்தலத்துக்கு போயிட்டு வழிபட்டு அங்கிருந்து பெருமாளை நம்ம சேவிச்சுட்டு அங்கே உள்ள சிறப்புகள் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இந்த கோவிலுக்கு கேது ஸ்தலத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே பெருமாளை போய் நம்ம சேவிச்சுட்டு வந்து இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறும் சிறப்புகளும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நானும் மணியானாவும் பார்த்தீங்கன்னா இங்கே கேது பகவானை கேது பகவான் வழிபட்ட ஸ்தலம் இங்கே வந்து பெருமாளை வந்து நம்ம சேவிச்சோம். ஒரு அற்புதமான நம்ம வந்து இந்த Nava Tirupati யை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம் இல்லையா? ரொம்ப அற்புதமாகவே வந்து இங்கே நம்ம வந்து பெருமாளை சேவிச்சு முடித்தோம். இந்த பெருமாளுடைய இந்த கோவிலுடைய சிறப்புகளும் ஸ்தல வரலாறும் இந்த கோவிலோட டைமிங் இப்போ என்னன்றதை இப்போ பார்க்கலாம்.
விஷ்ணு பரமம் பதம். அடியேன் திருநாமம் ஸ்ரீ சுந்தரராஜன். இரட்டை திருப்பதி தொலைவில்லி மங்கலம் அரவிந்த ஸ்ரீ அரவிந்தலோஜன பெருமாள் சன்னதியில் அர்ச்சகராக பண்ணியிருந்தேன். இந்த பெருமாள் திருநாமம் ஸ்ரீ அரவிந்தலோஜனர், உற்சவர் திருநாமம் செந்தாமரை கண்ணன். கருந்தடங்கண்ணி தாயார், தொலைவில்லி மங்கள தாயார்னு ரெண்டு தாயார் பெருமாளுடனே அமர்ந்திருக்கா. பெருமாள் ஆதிசேஷன் குடைபிடிக்க ஆதிசேஷன் மேலே ஒரு திருவடியை மடக்கி ஒரு திருவடியை நீட்டிண்டு இடது கரத்தால் நம்மளை வான் குப்புற மாதிரி வலது கரத்தால் தன் திருவடியை சன்னமடைய சொல்கிற மாதிரி ஆக்குவானஸ்தம் அபயஸ்தத்தில் வீற்றிருந்த திருக்கோலம்.
தட வலது பக்கம் உள்ள தாயார் கருந்தடங்கண்ணி தாயார், இடது பக்கம் உள்ள தாயார் தொலைவெள்ளி மங்கள தாயார். சேசர திருந திவிதேச நாமம் திரு தொலைவெள்ளி மங்கலம். உற்சவர் பெயர் செந்தாமரை கண்ணன். ஸ்ரீ அரவிந்தலோஜனோட தமிழாக்க பேரே உற்சவருக்கு செந்தாமரை கண்ணன். கேது நவகிரகங்களில் கேது வழிபட்ட ஸ்தலம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் திரு தொலைவெள்ளி மங்கலம் அப்படின்னு சொல்லி இருக்கும். திவ்ய தேச நாமம் திரு தொலைவெள்ளி மங்கலம். இரண்டு திவ்ய தேசமும் ஒரே திவ்ய தேசனால, ரெண்டு கோவிலும் ஒரே திவ்ய தேசனால திரு தொலைவெள்ளி மங்கலம்னு அப்புறம் இரட்டை திருப்பதின்னு பேர் மாறிச்சு. திரு தொலைவெள்ளி மங்கலம் தான் திவ்ய தேச நாமம். தொலைவெள்ளி மங்கலம்னு இப்போ பேர் வர காரணம் என்னன்னா, யாத்திரைய சுபர்வர் முனிவர் யாகத்துக்காண்டி தோண்டம் வரும்போது தொலாவும் வில்லும் கிடைக்குது. ரெண்டுத்தையும் தோண்டும் போது தொலாவும் வில்லு, தொலானா திராசு வில்லு, ரெண்டையும் தொடும்போது பெருமாள் காட்சி தரார். தொலைய பெண்ணாகவும் வில்லு ஆணாகவும் உருவிட வைக்கிறார். ரெண்டும் தேவர்கள் குபேரன் இடவாக்கும் போது ஏளனமாக பார்த்துடுறான்னு சாபம் மட்டும் இங்கே தம்பதிகளாக உள்ள தேவர்களுக்கு சாபம் மட்டும் இங்கே தொலாவும் இல்லாமல் அவளுக்கு விமோச்சனம் கேட்டு மண்டாடும் போது இந்த பெருமாள் கையால் ஆகணுங்கிறது. அதாவது தேவர்களுக்கு விமோச்சனம் கொடுக்குறார். அதான் தொலைக்கும் வில்லுக்கும் சாப விமோச்சனம் கிடைச்சதுனால தொலைவில்லி மங்கலம்னு திருநாமம். அங்கே தேவர்களுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சதுனால தேவபிரான் பெருமாள் அந்த சாப விமோச்சனம் கொடுத்துட்டு பெருமாள் வந்து ஏகாந்தமாக நிற்கிறார்.
தேவன்
எந்த ஆச்சரியம் தாங்காமல் பெருமாளுக்கு செந்தாமரையால் அர்ச்சனை பண்ணுறார். யாத்திரேஸ்வரர் யாகத்தை முடிச்சுட்டு செந்தாமரையெல்லாம் இவர் எங்கேருந்து பறிச்சுட்டு வர்றாருன்னு பெருமாள் அடுத்த காலத்துக்கு இவர் பறிக்க போகும்போது பெருமாள் உடனிருந்தே இப்படி பின்னாடி ப தொடர்ந்து வர்றார். இங்கே தாடகம் மாதிரி இருக்குது இந்த கோவிலில். தாடகத்தில் வந்து பறிச்சுட்டு இருக்கும்போது செந்தாமரை போன்ற கண்களை வச்சு பார்த்துட்டு இருக்கார் பெருமாள். த பெருமாள் கண்களையும் இவர் தாமரைன்னு வச்சு பறிக்கும்போது பெருமாளாக காட்சி தர்றார். அதான் செந்தாமரை கண்ணன்னு பெரும் பெருமாளுக்கு.
மறைக்கல
அதான் ஒரே திவ்ய தேசத்தில் ரெண்டு கோவில் அமைஞ்சிருக்கு. அங்கே தேவர்கள் தேவபிரான், இங்கே வந்து அரவிந்த லோச்சனன் செந்தாமரை கண்ணனாக காட்சி தர்றார்.
நினைக்கிறேன்.
நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ரெண்டு சேர்ந்து ஐம்பதாவது திவ்ய தேசம்.
இந்த கோயில் நடத்திருப்போம் மாமா.
நல்ல திருப்பு காலையில் வந்து எட்டரை எட்டரை மணிக்கு திறந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நட சாத்துவோம். மத்தியானம் ஒன்று டு ரெண்டு மட்டும் ஆகாரம் எடுத்துக்கலாம்.
சரி மாமா, ரொம்ப நன்றி மாமா. அடியேன் மாமா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து அந்த கோவிலில் இருக்கிற பட்டர் மாமா வந்து ரொம்ப அழகாக வந்து இந்த கோவிலுடைய சிறப்புகளும் ஸ்தல வரலாறுன்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. கோவில் டைமிங் பற்றி நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பில் அடிச்சுடுங்க. பார்த்தா நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ப்ளீஸ் என்ன சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம Nava Tirupati யில் எட்டு இடங்கள் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இன்னும் ஒன்றே ஒன்று தான் பார்க்கணும். வாங்க அதையும் பார்த்துடலாம். ஓகே, அடுத்த பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். See you, bye.